Hi friends, நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம தமிழக அரசுடைய ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வெறும் நாலு பர்சன்ட் வட்டியில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் வரைக்கும் கடன் பெறக்கூடிய ஒரு வசதியை நம்ம தமிழக அரசு வந்து வழங்கியிருக்கிறாங்க. இது பற்றின டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்ட கலெக்டர் வந்து என்ன ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் கடனுதவி திட்டங்களில் பார்த்தீங்கன்னா பயன் பெறுறதுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம தேனி மாவட்ட கலெக்டர் ரஞ்சித் சிங் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனிநபர் கடன் திட்டத்தில் ஆறு சதவீதம் வட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபது லட்சம் வரைக்குமே வந்து கடனானது வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தனிநபருக்கான மற்றொரு கடன் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து எட்டு சதவீத வட்டியிலையும் பெண்களுக்கு வந்து ஆறு சதவீத வட்டியிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து கடன் தொகை வந்து பெற்றுக்கொள்ள கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கைவினை கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான கடன் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஐந்து சதவீத வட்டியிலையும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நான்கு சதவீத வட்டியிலையும் மொத்தம் வந்து பத்து லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து கடன் தொகை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தேனி மாவட்ட கலெக்டர் வந்து அறிவிச்சிருக்கிறதுனால அந்த மாவட்டத்துக்கு மட்டும் கிடையாது, இது வந்து தமிழக ஸ்கீம் தான். ஸோ இந்த ஸ்கீமை அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்கீம் எங்கே போய் விண்ணப்பிக்கணும், எந்த இடத்துல அந்த விண்ணப்பம் வாங்கணும், யாருக்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நான் அந்த வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறதும் உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்ட கலெக்டர் ரஞ்சித் சிங் அவர்கள் வெளியிட்ட அறிவிக்கையில் என்னென்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலியமாக வழங்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள, அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற சிறுபான்மையினர் மக்களுக்காக தான் இந்த ஸ்கீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பல்வேறு கடனுதவி திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டு வரதாகவும் சொல்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தனிநபர் கடன், அதாவது வந்து பர்சனல் லோன் திட்டங்கள் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் கைவினை கலைஞர்களுக்கான கடன் திட்டங்களை வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுய உதவி குழுக்களுக்கான சிறுதொழில் கடன் திட்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நம்ம குழுவில் பணம் வாங்குறோம்ல, குழு சுய உதவி குழுன்னு சொல்கிறோம்ல, ஸோ அதை வந்து சிறு தொழில் கடன் திட்டங்களாக வந்து வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகளுக்கான கடன் திட்டங்கள், அதாவது எஜுகேஷனல் லோனும் வந்து வழங்கப்படுது. இந்த அறிவிப்பை வெளியிட்ட தேனி மாவட்ட ரஞ்சித் சிங் அப்படிங்கிற அந்த கலெக்டர் சார் வந்து இவங்க தான். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். தனிநபர் கடன் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு சதவீத வட்டியில் இருபது லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து கடன் தொகை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அதற்கு குடும்ப வருமானம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனிநபருக்கான மற்றொரு கடன் திட்டம், ரெண்டு திட்டம் இருக்குது. ஒரு திட்டம் நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன், இன்னொரு திட்டத்துக்கு நான் இப்போ சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து எட்டு சதவீத வட்டியிலும் பெண்களுக்கு வந்து ஆறு சதவீத வட்டியிலும் வந்து கடன் தொகையானது வழங்கப்படும் வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கைவினை கலைஞர்களுக்கான கடன் திட்டத்தில் வந்து ஆண்களுக்கு ஐந்து சதவீத வட்டியில், பெண்களுக்கு நான்கு சதவீத வட்டியிலும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் வரைக்கும் கடனுதவி வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கைவினை கலைஞர்களுக்கான மற்றொரு கடன் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஆறு சதவீத வட்டியிலும் பெண்களுக்கு அஞ்சு சதவீத வட்டியிலும் பார்த்தீங்கன்னா அதே பத்து லட்சம் ரூபாய் வந்து கடன் வந்து வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆண் பெண்ணுன்னு கணக்கிடும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு கொண்ட வட்டி விகிதம் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் பெண்களுக்கான வட்டி விகிதம் கொஞ்சம் குறைவாகவும் வந்து காணப்படுது. அதே போல் சுய உதவி குழுக்களுக்கான கடன் திட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ஏழு சதவீத வட்டியில் வந்து ரூபாய் ஒரு லட்சம் வரைக்கும் வந்து கடன் வந்து வழங்கப்படுது. மற்றொரு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுய உதவி குழு குழுவை சார்ந்த ஆண்களுக்கும் வந்து ஒரு லட்சம் வரைக்குமே வந்து கடன் தொகையானது வழங்கப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தொழிற்கல்வி, வேலைவாய்ப்பு, பட்டப்படிப்புகளில் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மூன்று சதவீத வட்டியில் வந்து ரூபாய் இருபது லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதே போல் வெளிநாடுகளில் வந்து தொழிற்கல்வி, வேலைவாய்ப்பு, பட்டப்படிப்பு இது மாதிரியான படிக்கக்கூடியவர்களுக்கு முப்பது லட்சம் வரைக்குமே வந்து கல்வி கடன் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஸ்கீமில். இன்னொரு மற்றொரு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு எட்டு சதவீத வட்டியிலையும் மாணவிகளுக்கு ஐந்து சதவீத வட்டியிலையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இருபது லட்சம் வரையுமே வந்து க கடன் உதவி கொடுக்குறாங்க. இவங்களே வந்து வெளிநாட்டில் பயில்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு முப்பது லட்சம் வரைக்குமே வந்து இந்த எஜுகேஷனல் லோனானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலயமா நம்ம விண்ணப்பிக்கும் போது எஜுகேஷனல் லோன் அப்படிங்கிறது ஒரு ஹையர் லோனாகவே நமக்கு வந்து கிடைக்கப்பெறுது. ஸோ இதன் மூலயமா மாணவ மாணவிகள் வந்து அவங்க விரும்பக்கூடிய ஒரு எஜுகேஷனலை வந்து கண்டிப்பாக வந்து பெற்றுக்கொள்ள முடியும். நெக்ஸ்ட் இந்த திட்டத்துடைய பெரிய நோக்கமே என்னவா இருக்குன்னா, அந்த சிறுபான்மையினர் மக்கள், மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தில் வந்து கடன் கடனுதவி திட்டத்தில் வந்து பயன்பெற வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான விண்ணப்பங்கள் வந்து அந்தந்த கலெக்டர் ஆஃபீஸ், அந்தந்த மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே இருக்கும். ஸோ அந்த மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலகத்தில் இதுக்கான ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து வாங்கி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் அலுவ அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி கிளைகள் அப்படின்னு ஒன்று இருக்கும், அங்கே வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா நகர கூட்டுறவு வங்கியில் வாங்கிக்கலாம். இல்லைனா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில். இந்த இடங்களில் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா விண்ணப்பம் வந்து வாங்கிக்கணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் விண்ணப்பம் வாங்கிட்டு அந்த விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செஞ்சு திரும்பி எங்கே விண்ணப்பம் வாங்குனீங்களோ அதே இடத்துல நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு இதன்படி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அலுவலகம் மூலயமா நீங்கள் விண்ணப்பங்களை வாங்கி அதை பூர்த்தி பண்ணி திருப்பி அதே இடத்துல வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. அதில் என்னென்ன சட் சான்றிதழ் சர்டிஃபிகேட்லாம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அதை எல்லாத்தையும் அதில் நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. இது போன்ற தகவலுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye bye.